அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நா கார்த்திகேயன். நான் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். எனது பள்ளி ராமகிருஷ்ணா வித்யாபவன் CBSE. எனது தாயார் பெயர் ரா அமுதா. என் தந்தையார் பெயர் ஆ நடராஜன். நான் 1330 திருக்குறள்களையும் முடித்துள்ளேன். எனக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுத்த காமராசர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி கார்த்திகேயன். இன்று 31/8/2025 ஒரு 12:45 நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உன்னுடைய திருக்குறளுடைய புலமை எப்படி இருக்கிறது என்பதை இந்த உலகம் அறிய செய்ய வேண்டும் என்பதற்காக இன்று பெரம்பலூரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட வந்த நான் உங்கள் இல்லத்திற்கு வந்தேன். அப்பொழுது தாங்கள் 133 அதிகாரங்களை முடித்து விட்டீர்கள் என்பதை அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு அதிகாரத்துக்கு ஒரு குறள் வீதம் நான் கேட்குறேன்.
சரி.
சரியா சொல்றியா? ஒன்று கேட்கட்டுமா, ரெண்டு கேட்கட்டுமா? ஒன்று கேட்குறேன். சரி, நான் கேட்குறேன். அறவாழி அந்தணன்.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
சிறப்பொடு பூசனை.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமால் வானோர்க்கும் உண்டு.
நிறைமொழி மாந்தர்.
மாந்தர் பெருமை நிலத்தும் மறைமொழி காட்டிவிடும்.
ஆற்றின் ஒழுக்கி.
ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து.
பெற்றான் பெறின் பெறுவர்.
பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு.
அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை.
அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தலை தற்று.
பரிந்தோம்பி.
பரிந்தோம்பி பற்றடை என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாத.
சிறுமையில் நீங்கிய.
சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் வரும். இன்பம் தரும்.
நன்றி மறப்பது.
ஐயா?
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
சமன் செய்து.
சமன் செய்து சீர்துக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கொடாமை சான்றோர் கனி.
ஒன்றானும் தீச்சொல்.
ஒன்றனும் தீச்சொல் பொற்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும்.
நன்றிக்கு வித்தாகும்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடுமை தரும்.
பிறன்மனை நோக்காத.
பிறன்மனை நோக்காத பேரன்மை சான்றோர்க்கு அறனொன்றோ அன்ற ஒழுக்கம்.
மிகுதியான் மிக்கவை செய்தாரை.
மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல்.
அழுக்காறு என ஒரு பாவி.
அழுக்காறு என ஒரு பாவி திருச்சுற்று தீயிலே உய்த்துவிடும்.
அக்காமை செல்வத்திற்கு.
அஃகாமை செல்வத்திற்கு யாதனின் வெஃகாமை வேண்டும் பெருங்கை.
துண்ணியார் குற்றமும்.
துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொல் ஏதிலார் மாட்டேன்.
அரும்பயன் ஆயும் அறிவினார்.
அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெருமை இல்லாத சொல்.
தீயவை செய்தார் கெடுதல்.
தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடிவுரை மிற்று.
இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு.
இளநீர் பருவத்தும் ஒப்புரவு கொள்வார் கடனறி காட்சியவர்.
ஈத்துவக்கும் இன்பம்.
ஈத்துவக்கும் இன்பம் அரியார்க்குள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர்.
வசையன்ப வையத்தார்க்கு.
வசையன்ப வையத்தார்க்கு எல்லாம் இசையெனும் எச்சம் பெறாவிடில்.
பொருளற்றார் பூப்பர்.
ஐயா?
பொருளற்றார் பூப்பர் ஒரு கால்.
பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது.
செயிரின் தலைப்பிருந்த காட்சியார்.
செயிரின் தலைப்பிருந்த காட்சியார் உன்னார் உயிரின் தலைப்பிருந்த உன்.
தன்னுயிர் தான் அறப்பெற்றானை.
தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொல்.
மனத்தது மாசாக.
மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்துலவு மாந்தர் பலர்.
அளவறிந்தார் நெஞ்சத்து.
அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு.
புறந்தூய்மை நீரான் அமையும்.
புறம் தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும்.
இணரெறி தோய்வன்ன.
இணரெறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று.
தன்னுயிர்க்கு இன்னாமை.
தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செய்.
நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும்.
நன்றாகும் ஆக்கம் பெரிதென்னும் சான்றுக்கு கொன்றாகும் ஆக்கம் கடை.
குடம்பை தனித்தொழிய.
குடம்பை தனித்தொழிய புல்புறந்தற்றே உடம்போடு உயிர்டே நட்பு.
தலைப்பட்டார் தீரத் துறந்தார்.
தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர்.
பிறப்பென்னும் பேதமை நீங்கி.
பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதற்கு.
அவா இல்லார்க்கு.
அவா இல்லார்க்கு இல்லாகும் அத்துண்டு தவாது மென்மேல் வரும்.
துன்பம். துறப்பார்முன் துப்புரவில்லார்.
துறப்பார்முன் துப்புரவில்லார் தொடர்பால ஊட்டா கழியுமே.
அருமைப்பா. 38 அதிகாரங்களில் அறத்துப்பாலில் மொத்த குறளையும் அழகாக சொன்னீங்க, நல்லா சொன்னீங்க. இப்போ பொருட்பாலுக்கு போகலாமா?
போலாம்.
சரி. செவிக்கைப்ப சொற்பொருக்கும்.
செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக்கு தங்கும்.
தாம் இன்புறுவது.
தாமின் புறுவது உலகின்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்து.
மேல் பிறந்தாராயினும்.
மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு.
நுணங்கிய கேள்வியர் அல்லார்.
நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல்.
எதிரதா காக்கும்.
எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய்.
வியவர்க்கு எஞ்ஞான்றும் தன்னை.
வியவர்க்கு எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்கு நன்றி பயவாகும்.
முதலிலார்க்கு ஊதியம் இல்லை.
முதலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை.
மனநலத்தின் ஆகும் அருமை.
மனநலத்தின் ஆகும் அருமை மற்றற்கும் இனநலத்தின் யமா புடைத்து.
அருமை. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு.
நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்ற கடை.
அளவறிந்து வாழாதான்.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்ற கெடும்.
ஏதற்கு அரியது.
ஏதற்கு அரியது ஏந்த கால் அந்நிலை செய்தற்கு அரிய செயல்.
சிறை நலனும் சீரும் இளநீர்.
சிறை நலனும் சீரும் இளரென்னும் மாந்தர் உரை நலத்தோடு ஒட்டல் அரிது.
தேரற்க யாரையும் தேராது.
தேரற்கு யாரையும் தேராது தேர்ந்த பின் தேருக தேரும் பொருள்.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு.
அருமை. தமராகி தன் துறந்தார் சுற்றம்.
தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி.
இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக.
இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்தரும்.
குடிபுறம் காத்தோம்பி.
குடிப்புறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில்.
முறை கோடி மன்னவன் செய்யின்.
உரைக்கோடி மன்னவன் செய்யின் உரைக்கோடி ஒல்லாது வானம் பெயர்.
திருவந்த போதிய சிறு செய்யா.
சிறுவந்த போது சிறை செய்யா வேந்தன் பெருவந்து வெய்த கெடும்.
ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும்.
பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை.
அருமை. ஒற்றொற்றி உணராமை ஆள்க.
ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொல்தக்க தேரப்படும்.
பரியது கூர்ங்கோட்டது.
பரியது கூறுங்கொட்டது ஆயினும் யானை வெறும் புலிதா குரு.
குடியாண்மையுள் வந்த.
குடியாண்மையில் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றுக.
தெய்வத்தால் ஆகாது எனினும்.
தெய்வத்தான் ஆகாதென்னும் முயற்சித்தான் மெய்வருத்த கூலி தரும்.
இலக்கம் உடம்புக்கு.
இலக்கம் உடம்புடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாற கொள்ளதாம்.
அரிய என்று.
அரியன்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றுச்சோம்.
அருமை. செயற்கை அறிந்த கடைத்தும்.
கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல்.
அருமை. பல சொல்ல காமுறுவர்.
பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சொல்ல சொல்ல கேட்டும்.
அழக்கொண்ட எல்லாம்.
அழகொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நட்பாளவை.
அருமை. துன்பம் உறவரினும்.
துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும்.
அருமை அருமை அருமை. நட்டார்க்கு நல்ல செயலின்.
நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததை ஒட்டாரை ஒட்டிக்கொள்.
விடுமாற்றும் வேந்தர்க்கு.
விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சுரா வன்கணும்.
கொலப்பட்டேம் என்றெண்ணி.
கொல்லப்பட்டேம் என்றெண்ணி கொள்ளாத செய்யார் துலக்கற்ற காட்சியவர்.
பழையம் பகைமையும் கேண்மையும்.
பழையம் எனக்கு ஐயா,
பகைமையும் கேண்மையும்.
பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணரப்பெறும்.
புள்ளவையில் பொச்சாந்தும்.
புலவில் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவில் நன்கு சொல்ல சொல்லுவோம்.
அருமடா. ஆற்றின் அளவறிந்து கற்க.
ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தல்.
உருப்பசியும் ஓவா பிணியும்.
உருபசியும் மோவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு.
சிறுகாப்பின் பேரிடத்ததாகி.
சிறுகாப்பின் பேரெடுத்ததாகி உருகாப்பின் ஊக்கம் அளிப்பதாறு.
எல்லாரும்.
எல்லாரை எல்லாரும் எல்லுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு.
அருமை. அழிவின்றி அறை போகாதாகி.
அழிவின்றி அரைபோகாதாகி
வழிவந்த
வழிவந்த வன்கணதுவே படை.
Very good. விழித்தக்கன் வேல் கொண்டு எரிய.
விழித்தகண் வேல்கொண்டு எறிய அழித்தமைப்பின் ஓட்டன்ற வன்கணவர்.
அருமை. நகுதல் பொருட்டன்று.
நகுதல் பொருட்டன்று நட்டல் முதுக்கம் மேற்சென்று இடித்தல் பொருட்டு.
அழச் சொல்லி அல்லது.
அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொள்.
அருமடா.
விளைத்தகையான் வேண்டியிருப்பர்.
விளைதகையான் வேண்டியிருப்பர் கேள்தகையால் கேளாத நட்டார்.
அமரகத்து ஆற்றற்கும்.
அமரகத்து ஆற்றற்கும் கல்லாமா அன்னார் தமரின் பெருமை
மிகச் செய்து தம்மெல்லுவாரை.
மிகச் செய்து தம் எள்ளு வாரை நகைச்செய்து நட்பினுள் சாப்பிடுதல் பற்று.
பெரிதினிது பேதையார் கேண்மை.
பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவதென்று.
காணாத அறிவின்மை இன்மையுள் இன்மை.
அறிவின்மை இன்மையில் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாதொழுக.
அருமை. இகல் எதிர் சாய்ந்தொழுக.
இகல் எதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரு மிகழ்வுக்கும் தன்மை எவர்.
தன்மை அருமை. செறுவார்க்கும் சேன் இகவா.
செறுவார்க்கும் சேனிகவா இன்பம் அறிவிலார்
இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின்.
அஞ்சும் பகைவர் பெறின்.
அன்பு இலன் சொல்வார்கள். அன்பிலன் ஆன்ற துணையிலன்.
அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதலாம் துப்பு.
தான் தூவான். சரி. வலியார்க்கும் மாறேற்றல்.
வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேகப்பகை.
சரி. வகையறிந்து தற்செய்து.
வகையறிந்து தற்செய்து தற்காப்பு மாயும் பகைவர்கண் பட்டு.
செருக்கு. வாள் போல் பகைவரை அஞ்சிற்க.
வாள்போல் பகைவரை அஞ்சிற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தரும்.
எற்பகுவ அன்ன.
எப்பகவு அன்ன சிறுமைத்த ஆயினும் உட்பகை உளதாம்.
பகை உள்ளதாம் ஆற்றுவார் ஆற்றல்.
கேடு. ஆற்றுவார் ஆற்றல்
ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை.
போற்றுவார் போற்றுதல் எல்லாம் தலை.
சரி. மனை விளைவார்.
மனை விளைவார் மாண்பை நெய்தார் வினை விளைவார் வேண்டா பொருளும் அது.
அன்பின் விளையார்.
அன்பின் விளையார் பொருள் விளையும் மனைதொடியார் இன்சொல் இழுக்கு தரும்.
இன்சொல் உட்கப்படார் ஒளி இழப்பர்.
உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கல்காதல் கொண்டொழுகுவார்.
வேண்டற்க வென்றிடினும்.
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதும் தூண்டில் பொன்மீன் விழுங்கியற்று.
மிகினும் குறையினும்.
மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணி மூன்று.
இற்பிறந்தார் கண்ணல்லது.
இற்பிறந்தார் கண்ணல்லது இல்லை இயல்பாக செப்பும் நாணும் ஒரு.
இன்மை இன்றி அமையா சிறப்பின ஆயினும்.
இன்றியமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருபவிடல்.
ஒளி ஒருவருக்கு உள்ள.
ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃதிருந்து வாழ்துமெனல்.
கடன் என்ப நல்லவை.
கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றோன்மை மேற்கொள்பவர்க்கு.
என்பதத்தால் ஏதல்.
என்பதுதான் எய்தல் எளிதென்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு.
வைத்தான் வாய் சான்ற.
வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அத்துணான் செத்தான் செய்ய கிடந்தது.
கருமத்தால் நாணுதல்.
கருமத்தால் நாணுதல் நாணு திருணுதல் நல்லவர் நாணு பிற.
கருமம் செய்ய ஒருவன்.
கருமம் செய்யவன் கைத்துவன் என்னும் பெருமையின் பீடுடையது.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம்.
சுழன்று பேர் பின்னது உலகம் ஆனால் உழந்தும் உழவே தலை.
இன்மையின் இன்னாதது.
இன்மை இன்னாது யாரின் இன்மை இன்மையே இன்னாதது.
இரக்க இரத்தற்கார் காணின்.
இரக்க இரக்கத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி என்று.
அருமைப்பா, அருமைப்பா. கரவாது ஓந்தியும்.
கரவாது ஓந்தியும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடியூர்.
மக்களே போல்வர் கழவர்.
மக்களே போல்வர் கயவர் அவர்ன ஒப்பார் யாம் கண்டது.
அருமடா கார்த்திகேயன். பொருட்பாலில் அறத்துப்பாலில் எல்லா குறளையும் சரியாக சொன்னேன். இப்போ இன்பத்துப்பாலுக்கு போகலாமா? சலாம். அணங்குகொள் ஆய்மயில்.
அணங்கோல் ஆய்மையில் கொல்லோ கணங்களை மாதர்கள் மாலும் நெஞ்சு.
இருநோக்கு இவள் கண் உள்ளது.
இருநோக்கு இவளன் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்றான்.
கண்டு கேட்டு.
கண்டு கேட்டு உண்டு உத்து உற்றையும் ஐம்புலனும் ஒன்றோடு கண்ணே உள்ள.
நன்னீரை வாழி.
நல்நீரை வாணி அனிச்சமே நின்னும் மெல்நீரை யாம்பில் பகல்.
பாலோடு தேன் கலந்து.
பாலோடு தேன் கலந்து அற்றிய பனிமொழி வாழையிரு ஊரிய நீர்.
காமம் உழைந்து வருந்தினார்.
காமம் உழந்து வருந்தினார்க்கு எம் மடலது இல்லை வெளி.
அலர் எழ ஆருயிர்.
அலரல ஆறு நிற்கும் அதனை பலறிய பாக்கியத்தால்.
செல்லாமை உண்டேன் எனக்குறை.
செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றின் வல்லுறவு வாழ்வார் குறை.
மறப்பேன் மண் யானோ.
மறப்பேன் மண் யானோ. மறப்பேன் மண் யானோ இத்த நோயை.
மறப்பேன் மண் யான் இஃதோ நோயை.
மறப்பேன் மண் யான் இஃதோ நோயை இறைப்போர்க்கு உற்றுமி போல மிகும்.
கண்தாம் கழுவல்.
கந்தாம் கழுவது அவன் கொலா தன்றனோ யாம் காட்ட தாம் கண்டது.
நயந்தவர்க்கு நல்காமை.
நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தன் பசுந்து என் பண்பியார்க்கு உரைக்க பிற.
தாம் வீழ்வார் தாம் வீழப் பெற்றவர்.
தாம் விழ தாம் விழ பெற்றவர் பெற்றாரே காமத்து காலில் கனி.
உள்ளினும் தீரா.
உள்ளினும் தீரா பெருமையில் செய்தலால் கள்ளினும் காமம் முடிது.
காதலர் தூதோடு வந்த.
காதலர் தூதோடு வந்த கணவனுக்கு யார் செய்வான்கள் விருந்து.
மாலையோ அல்ல மணந்தார்.
மாலையோ அல்லை மணந்தார் வீர்னும் வேலை நீ வாழி பொழுது.
சிறுமை நமக்கொழிய.
சிறுமை நமக்கொழிய சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நான் எனக்கண்.
நினைத்தொன்று சொல்லாயோ.
நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே. நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே.
எனைத்தொன்றும்.
எனைத்தொன்றும் எவ்வனோய் தீர்க்கும் மருந்து.
அருமை. காம கணிச்சு உடைக்கும்.
காம கணிச்சு உடைக்கும் நிறையனும் நான் தாழ் வீழ்த்தக்கது.
வாலற்று புற்கென்ற.
வாலற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளற்று தேய்ந்த விரல்.
கரப்பினும் கையிகந்த ஒல்லானின்.
கரப்பினும் கையிகந்து ஒல்லானின்.
உன் கண்.
உன் கண் உரைக்கல் உருவதும்.
அருமை, அருமை, அருமை. உள்ள கழித்தலும்.
உள்ள கழித்தலும் காண முயல்தலும் கள்ளுக்கில் காமத்திற்குண்டு.
அவர் நெஞ்சு அவர் காதல்.
அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவர் நெஞ்சு நீ எமக்கு ஆகாதது.
புல்லா இரா புலத்தை.
புல்லா இரா புலத்தை அவரும் அல்லநோய் காண்கம் செல்.
பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின்பர்.
பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னின் பரத்தலின் மார்பு.
இல்லை தவறவர்க்கு.
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊர்தல் வல்லது அவர்களுக்கு.
அருமை, அருமை, அருமை. 333 அதிகாரங்களினுடைய குறள்களை நான் அங்கும் இங்குமாக கேட்டேன் ஒரு அதிகாரத்தில். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. சரிங்களா?
நன்றி. உங்கள் பள்ளிக்கூடத்தில் நல்லா படிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். வகுப்பில் முதல் மாணவனாக வரணும், அடுத்தது பள்ளியில் முதல் மாணவனாக வரணும், மாவட்டத்தில் முதல் மாணவனாக வரணும், மாநிலத்தில் முதல் மாணவனாக வரணும், நல்ல பதவிக்கு போகணும். சரிங்களா? நீங்கள் பிறந்த ஊருக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் பெருமை தேடி தந்திருக்கீங்க தம்பி. நல்ல வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும். சரிங்களா? நினைவாற்றலாம் நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நிறைய பேரும் புகழும் அடைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.